நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே இந்த பதிவு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் சாந்தோம் அண்ணா பாக்கியராஜ் சார் பையன் சாந்தோம் அண்ணா அவர்களுக்கும் நடிகர் வெங்கட் பிரபு அவர்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ரெண்டு பேரை விட நான் ரொம்ப சின்ன பையன் சாந்தா அண்ணா உங்களை விட நான் மூணு வருஷத்துக்கு சின்ன பையன் வெங்கட் பிரபு சார் உங்களை விட நான் ரொம்ப சின்ன பையன் உங்க ரெண்டு பேரும் புதுகா கருத்து லேட்டஸ்டா கருப்பு அப்படின்னு சார் படம் டீசர் ரிலீஸ் ஆச்சு அதுல வந்து வாட்டர்மனன் சீன் வந்து சார் பண்ணியிருந்தாரு ஸோ என்னையும் அவரையும் வந்து பாத்தீங்கன்னா டிவில ஹூ இஸ் ரியல் ஒரிஜினல் போட்டிருந்தாங்க யாரு ஒரிஜினல் கேங்ஸ்டர் அப்படின்னு போட்டாங்க ஸோ உடனே இந்த பதிவை டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல போய் ஆக்சுவலா இவர் சாந்தோமனா வந்து ஒரு பதிவு போட்டிருக்கீங்க நான் கேட்டேன் சாந்தோ உங்களுக்கு என்ன பத்தி என்ன தெரியும் ஏன் இந்த பொறாமை நடிகர் சாந்தோ மண்ணாவும் கேட்கிறேன் ஏன் இந்த பொறாமை எனக்கு மக்கள் அதிகாரம் கொடுத்துருக்காங்க நான் ஒரு டாக்டர் திருப்பி சொல்ல வரேன் நான் வந்து சாந்தோம சொல்லிக்கிறது டாக்டர் கம் ஆக்டர் ஓகேங்களா ஓகேங்களா டாக்டர் கம் ஆக்டர் நான் வந்து ஆக்டர் ஆகிறான் உங்களால டாக்டர் ஆகவே முடியாது நடிகர் சாந்தவனமா இருக்கட்டும் இல்ல வெங்கட் பிரபு சார் உங்களாலேயும் டாக்டர் ஆயி மக்களுக்கு சேவை பண்ண முடியாது எந்த ஆபாசமும் இல்லாம ஓகேங்களா நடிப்பு திறமை அப்படின்ற ஒரு பிரம்மாஸ்தரத்தை மட்டும் மக்கள்கிட்ட காமிச்சு இந்த லெவல் பேர் எடுத்துருக்கேன் என்ன வந்து சூர்யாசோட கம்பேர் பண்றதுல நான் எந்த விதத்துல குறைச்சி போயிட்டு கண்டிப்பா நீங்க குரல் கொடுக்கலாம் ட்விட்டர்ல ஜெயா டிவி ல போட்டிருக்கீங்க இதை டெலிட் பண்ணுங்கன்ட்டு ஆபாசமா வர்ற நபர் தப்பா வர நபரை போடலாம் நடிகர்ல நடிப்புல பெரியவங்க சின்னவங்கன்ற கணக்கே கிடையாது லேட்டஸ்டா கிங்ஸ் கிங் ஆர் கிங் தான் சார் கல்யாணத்துக்கு பத்திரிகை வச்சாரு எல்லா பெரிய நடிகர்களுமே அவர் கீக்குழா நிக்கதா செஞ்சாங்க போட்டோ தான் செஞ்சாங்க அப்படி இருக்கிறப்ப நடிப்பு துறையில பெரியவங்க சின்னவங்கிற தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வருவீங்க இந்த போஸ்ட வந்து ஆக்சுவலா வெங்கட் பிரபு சார் நீங்களும் ஷேர் பண்ணிருக்கேன் நீங்களும் அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு உங்க அப்பா கங்கையர் அம்மன் சமுதாயத்துல எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு பெரிய ஆளாயிருப்பாரு நான் கேக்குறேன் சாந்தோ மன்னாட்ட உங்க அப்பா டைரக்டர் உடனே வந்து பெரிய டைரக்டர் ஆயிட்டாரா நடிகர் ஆயிட்டாரா கிடையவே கிடையாது ஒரு சீன்ல வந்தாரு ஓகேங்களா ஒரு சீன்ல வந்தாரு சிவ புரோஜர்கள் படத்துல ஓகேங்களா ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் டேரக்டர் அப்புறம் நடிகர் அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏங்க வளர்ந்து வர்றவங்கள பார்த்து ஒருத்தவங்க வளர்ந்து வந்துடக்கூடாது உடனே காலை பிடிச்சி இழுக்கணுமே நான் கேட்கறேன் சாந்தம் மாநாட்ட ஒருத்தவங்க வளர்ந்து வந்திருக்க கூடாது நீங்க திருப்பி சொல்ல சாதாரண நார்மல் மேனை பத்தி போடல ஓகேங்களா ஒரு படிச்ச பட்டதாரி பிசியோ தெரப்பி மருத்துவரை பத்தி போட்டிருக்கீங்க நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்து பெரிய நடிகருங்க நீங்க என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் மக்களை கவர்ந்து இழுத்ததுக்கு நான் திருப்பி சொல்ல வரேன் சாந்தம் மண்ணா உங்களை மாதிரி நான் பெய்து ப்ரொமோஷன் விளம்பரங்கள் பண்ணவில்லை ஓகேங்களா மக்கள்கிட்ட வந்து தம்மட்ட செல்வாக்கை பயன்படுத்தி அதை காசாக்கல என் அடிப்பு திறமை எனக்குன்னு ஒரு கல்கை இருக்கு விளம்பரம் பண்ண மாட்டேன் பீண்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் ஓகேங்களா எடிட் கிடையாது கேமராமேன் கிடையாது நீங்களும் தான் இன்ஸ்டாகிராம்ல சாந்தோம்னா நீங்களும் நிறைய வித ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்ல போடுறீங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறீங்கன்றதுக்காக உங்களை கேவலம் நடத்தமா எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன் சூர்யா சாரை விட சோ நீங்க பேசினது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் வேற கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஷேர் பண்ணிருக்காரு திருப்பி சொல்லப்படையே சூப்பர் ஸ்டாரையும் ஏசின உலகம் அந்த உலகம் சூப்பர் ஸ்டாரையும் சிவாஜி கணேசன் சாரையும் ஏசுன உலகம் அந்த உலகம் ஓகேங்களா சோ திருப்பி சொல்ல வரேன் நடிகர் டைரக்டர் டேரக்டர் வெங்கட்பிரபு சார் என்னை நீங்க குறைச்சு மதிப்படுறீங்களே உங்க படத்துல என்ன ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு படமே இறங்க மக்கள் கிட்ட இருக்கிற பாருங்க தனிப்பட்ட முறையில போட்டி பொறாமையில வெங்கட்பிரபு சாரோ சாந்தமண்ணாவோ பேசுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஓகேங்களா இது வந்து எல்லா மக்களையும் நீங்க கொச்சைப்படுத்துறீங்க ஓகேங்களா திருப்பி சொல்ல வரேன் குழந்தைங்கல இருந்து பெரியவங்க மொழியை நான் வாட்டர்மில்லன் சாப்பிட்ட ஸ்டைல் புடிச்சு போய் என்னை ஸ்டார் ஸ்டார்ன்னு ஆக்கிருக்காங்க வெங்கட்பிரபு சாப்பிட்ட கேக்குறேன் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க சூர்யா சார் படம் கஜினின்னு ரிலீஸ் ஆச்சு நான் சொல்ல வரேன் சூர்யா சார வந்து உரச்சி மதிப்பிடவே இல்ல சார் கஜினி படத்துல அந்த ஃபேமஸே ஆகல அவ்வளவா யாருக்கும் வந்து அவரோட ஐகானிக் சீன்ஸ் எல்லாம் ஆச்சு இது ஃபேமஸ் ஆகல நான் அது மட்டும் ஃபேமஸ் ஆகலங்க என்னோட சொந்த உரைநிலை என்னுடைய பேச்சு வீரபாண்டிய கட்டப்பொம்மன் நல்லா பேசுவேன் பள்ளி பருவத்திலிருந்து நான் வந்து ஒரு பெரிய நடிகர் ஓகேங்களா ஓகேங்களா எந்த நடிப்புமே தெரியாம டக்குனு சினிமாவில் வந்து பெரிய நடிகர் ஆகிறாங்க ஸ்டாப் டாப் ஸ்டார்டு அதாவது யாரு எந்த ரூபத்துல எப்படி பெரிய ஹீரோ ஆகிறாங்கன்னு தெரியலாம் நடிகர் சாந்தோமே டேரக்டர் வந்த பிரதையும் கேட்கறீங்க சூர்யா சாரை விடவே பெரிய ஸ்டாரா தமிழ்நாட்டில் உருவெடுக்கலாங்க அது என்னங்க நீங்க அவ்வளவு அலட்சியமா வந்து கேவலமா வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க அதுக்கு நீங்க யாரு மக்கள் எனக்கு கொடுத்த அன்பு அதாவது மனாட்டை சொல்லிக்கிறேன் தள தளபதியை கொண்டாடுற மாதிரி எஸ் அப்படின்னு விஜய்செலிதி சார் படத்துல நான் வாட்டர்மெலன் சார் வேறு அஞ்சு செகண்ட் முகத்தை காமிச்சிருக்கே தியேட்டர் விசில் பறந்துச்சு அந்த வீடியோ ரீபோஸ்ட் பண்ணி அதை வெங்கட் பிரபு சாருக்கும் நம்ம நடிகர் சாந்தோம் மன்னாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதை நான் ரீபோஸ்ட் பண்ணி உங்களுக்கு டாக்ட் பண்றேன் ஏன் இந்த பொறாமை வைத்திருச்சல் சாந்தோம் நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன் பட வாய்ப்புகள் கிடைக்கல உங்களோட படமும் தேட்டர்ல பெரிய பேசப்படல மக்களும் நீங்க வளர்ந்து வர நடிகளை பார்த்து ரொம்ப சீப்பான மேனாரிசம் நடவடிக்கை ஓகேங்களா திருப்பி சொல்ல வர நீங்க கண்டிப்பா அந்த மாதிரி போஸ்ட் சமுதாய ஊடகங்கள்ல ஆபாசமா டபுள் மெயினில் பேசி வர்றவங்க அல்லது சமுதாய ஊடகங்கள்ல வந்து ஏதாவது அந்த மாதிரி நபர்களை போட்டுக்கலாம் நான் கேட்கிறேன் வெங்கட் பிரபு சார்கிட்டையும் நம்ம சாந்தோம்கிட்டையும் ஐநூறு இன்டர்வியூக்கு மேலே

இதுல என்ன ஒரு உங்களுக்கு ஏன் ஓகேங்களா வாட்டர் பலன் சாருன்னு கூகுள்ல அடிச்சு பாருங்க சாட்சி அடிச்சு பாருங்க நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே திரும்பி சொல்ல வரேன் சினிமாவில் நடிக்கிறத விட ஸ்கூல் லைஃப்ல நாடகம் கண்டினியூஸும் அரை மணி நேரம் டைலாக் பேசுவோம் நானே கதை எழுதி நான் வெங்கட்பிரபு சாருக்கும் நான் நடிகர் சாந்தோ அண்ணாவுக்கும் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப்லேயே ஒரு மனுஷன் வளர்ந்தா பிடிக்காதீங்க ஸ்கூல் லைஃப்லேயே நானாக ஓனா ஸ்கிரிப்ட் எழுதி அதை போய் சார் கிட்ட காமிச்சு அதை அப்ரூவல் வாங்கி நாடக உற்பத்தியில் கலந்துக்கிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது குரூப் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணி அதுலேயும் திறமையான ஆட்களாக இருந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நானே கோரியோகிராஃப் பண்ணி நானே மேக்கப் பண்ணி கதைவாசனை எழுதி நடிக்க தெரியாதனே நடிக்க வச்சு ஸ்டேஜ் எழுதி அது ஸ்டேஜ் பயத்தை போக்க வச்சு அதுலேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் நானும் நடிகேன் டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நடிகேன் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் படித்து அதில் வந்து இந்த நாடக உற்பத்தியிலையும் பேச்சு போட்டியிலையும் பரிசு வாங்கி ஓகேங்களா அதுக்கப்புறம் காலேஜ்லேயும் போய் அதே மாதிரி நான் திறமையானவே நான் நடிகனு சொல்லி காலேஜ்லேயும் அதே மாதிரி நாடகங்களை கண்டினியூ பண்ணி அதுலேயும் ஸ்டேஜ் ஏறி பரிசு வாங்கி அதுக்கப்புறம் படித்து முடிச்சு சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரை பணியாச்சு இப்போ கலைத்தாய் அப்படின்னு ஒரு அற்புதமான தாய் வந்து என்னோட திறமை இந்த வெளி உலகத்துக்கு காட்டி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷே ஒரு நல்ல டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்து அதுல நான் படத்துல சினிமாவில் வந்தா அதுலயும் ஏச்சு பேச்சு போட்டி பொறாமை கேலி கிண்டல் எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு பிக் ஸ்கிரீன் அஞ்சு படங்கள் நடிச்சு அதை ஒரு சீன்லேயும் தேட்டர் அனல் தெறிக்க தெறிக்க ஒரு வளர்ந்து வர நடிகரை நீங்க எப்படிங்க இந்த மாதிரி கிண்டல் பண்ணலாம் திருப்பி சொல்ல நடிகர் சார்பம் பண்ணா நிறைய பக்கவாத வந்த நோயாளிகள் நிறைய பேச சரி பண்றோம் நான் வந்து ஆக்டர் ஆகலாம் உங்களால நீங்க தலைங்கில டாக்டர் ஆக முடியாது நான் வந்து அஞ்சு படத்துல நடிச்சிட்டேன் எல்லாமே தேட்டர் ரிலீஸு தேட்டர்ல என்னோட சீன் அண்ணன் பறந்துச்சு நானும் உங்களோட படம் பாத்திருக்கேன் எனக்கு இருந்த லெவல் உங்களுக்கு வரவேற்பே கிடையாது ஓகேங்களா சாந்தா நான் நீங்க கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல எனக்கு வந்து தேட்டர்லாம் அவ்வளவு ஆடியன்ஸ் அவ்வளோ விசில் பறிச்சி அனல் தெரிஞ்சிச்சு மக்களை கவர்ந்து வைக்கிறதுக்கு நான் ஆபாசம் இல்லை உங்களை மாதிரி விளம்பரம் இல்ல நான் பாத்துறீங்க நீங்க பெய்டு மசல் பண்றீங்க ரோல் மாடலா எடுத்துட்டு என்னை ரசிக்கிற மக்கள் கிட்ட நான் விளம்பரத்தை திரிக்க மாட்டேன் உங்களோட என்கிட்ட ஹை குவாலிட்டி இருக்கு மக்கள் கிட்ட விளம்பரத்தை திரிக்க மாட்டேன் யாராவது என்னைய இன்டர்வியூ பண்றப்பயோ சேனல்ல ஆபாசம் பண்ணாலும் உடனே அதை ஸ்டாப் பண்ணிடுவேன் மக்கள் முன்னாடி நடிப்பு திறமை திருப்பி சொல்ல வர என்னோட ஒவ்வொரு மசல்சும் துடிக்கணும் ஓகேங்களா என்னோட ஒவ்வொரு மசல்ஸும் துடிக்கணும் வெங்கட் பிரபு சார் கிட்டையும் டாக்டர் வெங்கட் பிரபு சார் நீங்க டேரக்டர் நீங்க எப்படி பேசலாமா இப்போ லேட்டஸ்டா அக்யூஸ்ட் அப்படின்னு என்னோட படம் ரிலீஸ் ஆகுது அதுல ஒரிஜினல் கத்தி வச்சு கழுத்தை கட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிருக்கேன் என்னோட ஒவ்வொரு மசில்ஸும் ஒவ்வொரு அங்கமும் துடிக்குங்க சும்மா நான் அடுத்த சிவாஜி கணேசன் சொல்லவே இல்லை என்னோட முகத்துல ஒவ்வொரு கெட்டமும் துடிக்கும் ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும் ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும் ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும் நடிப்புல ஓகேங்களா பேச்சு போட்டிகள்லயுமே நான் பலரெல்லாம் வென்று எடுத்து வந்திருக்கேன் எதுவுமே தெரியாம நடிகர்கள் வந்து பெரிய ஸ்டார் ஆகலாம் திருப்பி சொல்ல வரேன் நான் வந்து சூர்யாசார என்ன சூர்யாசார விட கூட பெரிய ஸ்டார் ஆகலாம் அது எல்லாமே வந்து இறைவனோட அனுப்பிறகம் மக்களோட செல்வாக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா உடனே இந்த போஸ்டர் ரிமூவ் பண்ணுங்க சூரியாசாரோட கம்பேர் பண்றது சூரியாசாரோட இவரை கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்றது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேக்குறேன் சாந்தோமனாவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு மக்கள் அன்பு முன்னாடி மக்கள் செல்வாக்கு முன்னாடியும் நீங்க வந்து அப்படி ஒன்றும் பெரிய நம்பர் கிடையாது உங்க அப்பாவே எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாரு ஆரம்பத்திலேயே ஏறி பெரிய டைரக்டர் ஆகி ஆன மேலே ஏறி குதிரை ஆகிட்டாரா கிடையவே கிடையாது ஓகேங்களா உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாரு எவ்வளவு அவமானங்களை தாண்டி இருப்பாரு ஒரு சீன்ல தான் வந்தாரு நானும் இப்போ ஆரம்ப கட்டத்தில் ஒரு சீன்ல வந்திருக்கேன் நானும் ஒரு பெரிய ஸ்டாரா ஆகக்கூடாது உங்க அப்பா பட்ட கஷ்டத்தை கேட்டு பாருங்க ஏன் டேரக்டர்ஸ் பசங்க டைரக்டரோட சொந்தக்காரவங்க நடிகரோட பசங்க இவங்க தான் நடிகர் ஆகணுமா ஓகேங்களா ஒரு ஒரு அதர் ஃபீல்ட்ல இருந்து ஒரு நபர் வந்து மக்கள் செல்வாக்கில் நடிகர் ஆகக்கூடாதா நான் கேட்கிறேன் இந்த கொஸ்டினை கேட்க வரேன் படத்துல தான் நீங்க ஹீரோவா நடிக்கிறீங்கன்னா ஒரிஜினல் வாழ்க்கையிலையும் மனிதர்களும் ஒரு விலங்குகள் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு விலங்குகள் மீன்ஸ் அதே போட்டி அதே பொறாமை ஒரு ஆள் வளர்ந்தா காலப்பிடிச்சு கீழே இழுத்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு வெங்கட் பிரபு சார் டேரக்டர் வெங்கட் பிரபு சார் கிட்ட நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் என்ன ஹீரோவா வச்சு நீங்க ஒரு படம் எடுத்து பாருங்க மக்கள் கிட்ட எவ்வளவு வரவேற்பு இருக்குன்னு பாருங்க சரி ஹீரோவா கூட வேணாங்க உங்க படத்துல ஒரு கேமிய ரோல் கொடுத்து பாருங்க மக்கள் கிட்ட இருக்க வரவேற்பு பாருங்க டேரக்டர் வெங்கட் பிரபு சாருக்கும் இது நடிகர் சாந்தோம் அண்ணாவுக்கும் நான் ஏஸ் படத்தில் நடிச்ச சீனை டேக் பண்ணி வைக்கிறேன் பாருங்க மக்களோட செல்வா பாருங்க தல தளபதியை கொண்டாடுற மாதிரி தலையில் தூக்கி வச்சு அடிச்சு கொண்டாடுறாங்க நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு யாருக்கும் பயப்பட மாட்டேன் யாரா இருந்தாலும் சரி என்ன நடிப்பு கரெக்டா இருந்தா நெற்று அதாவது வெங்கட்பிரபு சாரே இருந்தாலும் நெற்றி கட் இறப்பினும் குற்றம் குற்றப்பையும் சிவாஜி கணேசன் சார் வாதாடுவாருல திருவிளையாட படத்துல அதே மாதிரி டேரக்டர் சார் சாருகிட்டயுமே நான் என்னோட நடிப்புல இருந்து கண்டிப்பா பின்வாங்க மாட்டேன் கண்டிப்பா வாதாடுறேன் எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிருந்தேன் சூர்யா சார விட சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவே நான் டாக்டர் திருப்பி சொல்லுவேன் ரங்க பிரபு சார் நீங்க டாக்டர் ஆகி மக்களுக்கு சேவை பண்ண முடியாது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாது பட் நான் ஆக்டர் ஆகலாம் நான் நினைச்ச டேரக்டரும் ஆகலாம் அது எல்லாமே இறைவன் கையில் இல்ல சந்தோம்னா தான் அந்த நீங்க ஆக்டர் ஆகும் நீங்க ஆக்டராக இருக்கீங்க ஓகே டாக்டர் ஆக முடியாது நான் ஆக்டர் ஆகலாம் ஓகேங்களா அப்படி இருக்கிறப்ப ஒரு சமுதாயத்துல ஒரு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க ஒரு டாக்டரா இருக்கிறவங்க என்ன வந்து சூரிய சார்ல கம்பேர் பண்றதுல உங்களுக்கே வயிறு எரியுது நான் கேக்குறேன் உங்களுக்கு திறம இருந்தா காட்டுங்க நீங்க ஆயிட்டீங்க உங்களுக்கு பட வாய்ப்புகள் இல்ல அப்படின்றதுக்காக வளர்த்து வரும் நபரையே காலப்பிடிச்சி இருக்குன்னு நினைக்கணும் நிறைய நடிகர்களும் டைரக்டர்களுமே ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் அவங்க மேல கவனம் சொல்லிட்டு என்னை பத்தி பேசாங்க எது எப்படியோ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு நான் வந்து வெங்கட் பிரபு சாருக்கு சவால் விடுறேன் என்ன ஒரு உங்க படத்துல ஒரு கேமரா ரோல் வந்து பாருங்க இல்ல அட்லீஸ்ட் படம் ஹீரோ கூட ஆக வேண்டாங்க உங்க படம் டிராவல் ஆகிற மாதிரி நல்ல கேரக்டர் கொடுத்து பாருங்க என்னோட மக்கள் செல்வாக்கு பாருங்க ஆக்சுவலா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டாரு தலைவர் எம்ஜிஆர் எல்லாமே ட்ரோல் பண்ண உலகங்கள் தான் இதே சினி ஃபில்லேயே ட்ரோல் பண்ண உலகம் இப்போ இப்ப எல்லாரும் அவங்க தலைவர் கொண்டாடுறாங்க யாருக்கு எப்படி என்ன வாழ்க்கை மாறும் தெரியாது இதுக்கு காரணம் மக்கள் செல்வாக்கு நீதி நேர்மை உழைப்பு என்ற உழைப்பு இருக்கு நேர்மை இருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு நான் கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவேன் ஓகேங்களா சோ திருப்பி சொல்ல வரேன் நான் சோத்துக்கு இல்லாம இந்த ஃபீல்டுக்கு வரவே கிடையாது ஓகேங்களா ஆல்ரெடி நான் என்னோட துறையில பெரிய ஆளா இருக்கிறேன் மக்களோட செல்வாக்குனால நான் எதுக்கு எங்க ஒரே யூடியூப் சேனல் பல தடவை இன்டர்வியூ பண்றாங்க இவ்ளோ திருப்பி திருப்பி இன்டர்வியூ எடுங்க அந்த சேனலுக்கு கமெண்ட் பண்றாங்க என்ன இன்டர்வியூ எடுத்தா மக்கள் கிட்ட அதிகமான வியூஸ் போகுது ஓகேங்களா நான் ஒண்ணு இன்டர்வியூல ஆபாசம் நான் நடிச்சு காட்டுறேன் ஓகேங்களா என்னோட பேச்சு பிடிச்சிருக்கு என்னோட பாடி லாங்குவேஜ் பிடிச்சிருக்கு என்னோட ஸ்டைல் பிடிச்சிருக்கு தான் ஐநூறு சேனலுக்கு மேல இன்டர்வியூ கிராஸ் பண்ணிருக்கேன் நடிகர் சாந்தோ மண்ணாவோ இல்ல டேரக்டர் சாரோ டேரக்டர் வந்து பிரபு சாரோ நீங்க ஐநூறு யூடியூப் சேனல் இன்டர்வியூ தாண்டியிருப்பீங்களா கிடையவே கிடையாது எனக்கு ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்க இருக்காங்க மக்கள் கிட்ட நான் ஜெயிச்சிட்டேங்க ஒரு இன்டர்வியூனா பத்து இன்டர்வியூக்கு மேல தாண்டாது இன்டர்வியூ பாக்குறாங்கனா என்கிட்ட அதாவது என்னால மக்கள் சந்தோஷம் அடைகிறாங்க அந்த சந்தோஷமு நேர்மையா இருக்கு ஓகேங்களா என்னை பத்தி காண்றவரிசையா யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு நான் பதிலடி கொடுப்பேன் தவிர மற்றபடி நான் யாரை பத்தி பேசவே மாட்டேன் dia tak boleh minta awak உண்மை ஜெயிக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்கு மக்களோட அன்ப இருக்கு டேரக்டர் வெங்கட்பிரபு சாரோ அல்லது சாங்கல் சாரோ நீங்க என்னோட வளர்ச்சியை தடுத்து முடியாது டிவி சேனல்ஸ் என்ன கம்பேர் பண்ணி போடுறாங்கன்னா அது அவங்களுக்கா வரணும் இயற்கையா வரணும் நிறைய மக்கள் பண்ணி போடுறாங்க அதுவும் நான் இல்லாத பிளாட்ஃபார்ம்ல ட்விட்டர்ல என்னை பத்தி போட்டிருக்கீங்க இதே பதிவு இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்களா எனக்கு உடனே நாலேஜ் வந்துருக்கும்ல சாத்தமலான்னு கேட்கிறேன் இன்ஸ்டாகிராமா நீங்க ஆக்டிவா தான் இருக்கீங்க அதையும் ட்விட்டர்ல போய் அந்த கமாண்ட் போடுறீங்க இன்ஸ்டாகிராமலேயே நிறைய பேர் என்னை வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க உள்ள வேண்டாம் நீதி நேர்மை சக்தியும் ஜெயிக்கும் சத்தியம் நெருப்பு மாதிரி ஒரு தடவை உண்மை ஜெயிச்சிட்டா முழுமையா ஜெயிக்கும் பாதிலே நிக்காது உண்மை ஓகேங்களா ஜெயிச்சுட்டேன் அது பாதிலே நிக்காது முழுமையா ஜெயிக்கும் ஓகேங்களா சோ இந்த பதிவு நடிகர் சாந்தோமாவிற்கும் நடிகர் வெங்கட் பிரபு இருக்கும் நன்றி வணக்கம்